மகாராணிடா மக்கராணி மகாராணிடா இந்த சாமிய போல பூமிக்குள்ளிங்க யாரே இந்த சாமிக்கு தானே

சிரித்த முகத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும் என்ற மனதார் உன்னை வாழ்த்துகிறேன் சுகனா நான் என்ன சொன்னா நாசமா போன்ன வார்த்தেনা நல்லா அட தான் வார்த்தেনা நாசமா போன்ன வார்த்தেনা நாசமா போறதா நடிச்சிங்கறியே ஏங்க நல்லா நான் என்னயா சரணம் மெண்டல் பறக்குது டேய் यार டேய் நல்ல அட தான் சொன்னா அது போய் என்ன அவள பாப்பேன் ஏந்தறடா பேசுங்க என் மனைவியை அழைச்சிட்டு வர சொன்னேன் அழைச்சிட்டு வந்துட்டேன் நீ வேலை விடுத்தி இங்க கிடையாது ஆனா என் மனைவி சில குடும்ப ரகசியங்களை பேச போகிற நீ இருக்கக்கூடாது நான் வர வர சொன்னால் மட்டும்தான் நீ வரவேண்டும் ஐயோ வேலை இல்ல ஆமா என்ன திடீர்னு சொல்லிட்டது புஷ்ணு ஆமா வேலை கிடையாதா வேலை கிடையாது இப்போ உங்க ரெண்டு பேரு தான் போ புல்வே ஆமாடா எனக்கு வேலை இல்ல போடா என்ன பண்ண வேலை என்னடா ஐயா அவர் வேலைன்னு சொல்லிட்டாரு ஆமா ராஜா நான் இனிமே வேலை நானும் உங்காட்ட சேருமா போடா <named> ஏய் <eight> <versucht> <pause> <Koll> <statisticallyuthergraals> <lavail sDe Gram>

வந்தது வந்துட்டீங்க எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை பார்த்து சொல்லுங்க ஐயா அப்படியா பண்ணா உன்னுடைய மகளோ மேச வாசல் பண்றான் மேசம் என்றால் என்ன மேசம் என்றால் ஒரு ஆடு ஆடு ஒரு ஆடானது காட்டுக்குள்ள சென்றால் ஒரு காடே அழிஞ்சு விடுவா ஆமா அது போல் உங்க வீட்டுல இருந்து உனக்கு போன வந்து உங்க வீட்டுல இருந்து போட்டு வந்தா

எப்போ ஆ வரும்போது கேவி தோங்குறது மூஞ்சி காலை காலை பிஷா இப்போ என்னால் வர முடியாது நான் ஏழு மணிக்கு தான் வருவோம் ஆ அழகாக உட்காந்து நாடகம் பார்க்குறாங்க நீ என்ன பண்ணுற பெரிய பயன்ட்டுக்குண்ணே பத்து பானை வாங்கினேன் நீ ஆள் கிளம்புண்ணி சாப்பாடு நம்ம செஞ்சு போடணுமா அவங்க செஞ்சு போடணுமா சாப்பாடு நம்ம செஞ்சு போக சாப்பாடு வீடு கற்று வந்துடு நம்ம புலி ஊற்றி காட்டி சாப்பிட்டுக்கலாம் ஒரு வாரத்துக்கு ஏங்க சாவுக்கலாம்

오라 다벌로나다아 바이디. 솔리. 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 가지 못해. 솔리 가지. 가리 못해. 가리리리